பார்க்காதீங்க, தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஆமாங்க, கோயம்புத்தூருக்குள்ள கஷ்டப்பட்டாவது இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இடத்த வாங்கிட்டு அந்த இடத்து மூலமாக மாதம் ஆச்சு அப்படின்னா ஒரு 50,000 ரூபாயிலேருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்கம் பார்க்கணுங்கிற ஆசை இல்லைன்னா தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்காதீங்க. கஷ்டப்பட்டு நைட்டும் பகலுமா சம்பாதிச்சு அந்த பணத்தை சேர்த்து வைக்கிறது மட்டும் ஸ்மார்ட் கிடையாதுங்க. சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி பெஸ்ட்டான ஒரு ப்ராஃபிட் பார்க்குறது தான் புத்திசாலித்தனம். அந்த மாதிரியான ஒரு ப்ராஃபிட்டபிளான இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதுக்காக நம்ம சூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரோட ஐடி ஹப்புங்க. கீரணத்தம் ஐடி கம்பெனிலேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அமோகா ரெசிடென்சி ப்ராஜெக்ட் தான். டோட்டலாக 8 ஏக்கரில் 4 ஃபேஸஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3லாம் முடிஞ்சு இப்போ ஃபேஸ் 4 வரைக்கும் ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு அப்படின்னா அவ்வளவு சக்ஸஸ்ஃபுல்லாக மக்களுக்கு பிடிச்ச மாதிரி லான்ச் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே கிராண்டான ஆர்ச்சு, நல்ல வைடான தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ், அபவ் ஒரு 40 ஃபீட் 30 ஃபீட்டில் வைடான தார் road facilities, water, EB, drainage, manual security, CCTV camera surveillance, entire சைட்ஸுக்குமே compound wall facilities. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ட்ரீ பிளான்டேஷன்ஸ், அதோட மெயின்டெனன்ஸ், அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜஸ்ன்னு சொல்லிட்டு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணுமோ அத்தனை அம்யூனிட்டிஸுமே பக்காவாக டெவலப் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. அதே மாதிரி இந்த ஏரியா சரௌண்டிங்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே வெல் டெவலப்டு ஏரியா. இதுக்கப்புறம் டெவலப் ஆகிறதுக்கு எந்த விஷயமுமே கிடையாது. ஏன்னா கோயம்புத்தூரில் கீரணத்தம் IT park அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஆன் ரோடு பேஸுங்க. கிட்டத்தட்ட ஐடி கம்பெனிக்கு ஆப்போசிட்லேயே ஃபுல் ஆஃப் அப்பார்ட்மெண்ட்ஸு, கிட்டத்தட்ட ஒரு 50 ஹோட்டல்ஸ் இருக்கும், ஒரு 50 பேக்கரியாவது இருக்கும். இந்த சைட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸ்குள்ளே இன்றைக்கி விரல் விட்டு என்ன கூட ஒரு 100 அப்பார்ட்மெண்ட்ஸாவது இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குமே ஒரு பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டி அப்படின்னா அது அமோகா ரெசிடென்சி தான். நான் சொன்ன மாதிரி 100 அப்பார்ட்மெண்ட்ஸ் இருந்தாலுமே அத்தனை ஃப்ளாட்ஸ்லேயுமே வந்துட்டு ஃபுல்லாக ஆக்குப்பைடாக இருக்காங்கங்க குடும்பங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ரெசிடென்ஷியல் நீட் அப்படிங்கிறது கோயம்புத்தூரில் சரவணம்பட்டி ஏரியாவில் மஸ்ட்டுங்க. கிட்டத்தட்ட எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூட்ஸ் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஏரியா. அதை விட சொல்லணும் அப்படின்னா ஐடி ஹப்பு, ஐடி காரிடார் அப்படிங்கும்போது எவ்வளோ மக்கள் இந்த கோயம்புத்தூரை சார்ந்தவங்க மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமாக வெவ்வேறு ஏரியாவிலேருந்து வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணக்கூடிய ஐடி எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. அவங்களுக்கான ரெசிடென்ஷியல் நீட் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போது இந்த சரவணம்பட்டி ஏரியாவில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அவங்களுக்கான ஸ்டேயிங் ஆப்ஷனுக்கு ஒரு மேன்ஷனோ இல்லைனா ஒரு மினி அப்பார்ட்மெண்ட்ஸோ சர்ச் பண்ணுறப்போ ஜஸ்ட் ஒரு 10க்கு 10 ரூமில் பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 4 ஸ்டூடெண்ட்லேருந்து 5 ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் தங்கியிருக்காங்க. ஸோ பெர் ஹெட்டுக்கு இங்கே கிட்டத்தட்ட ஒரு 4000 to 5000 வரைக்கும் மந்த்லி சார்ஜஸும் பண்ணுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு சிம்பிளாக யோசிச்சு பாருங்களேன், ஒரு 5 சென்ட்லேருந்து 10 சென்ட்டை வாங்கினோமா, மினி அப்பார்ட்மெண்ட் கட்டினோமா, அதில் கிட்டத்தட்ட ஒரு 6 ஃப்ளாட்டாக நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டா கூட மாசமாச்சுன்னா லட்சத்தில் பேசிவாக இன்கம் வந்துக்கிட்டே இருக்குங்க. Because ID கம்பெனிலேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் அது கூட இருக்காதுங்க. ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். இதையெல்லாம் தாண்டி நான் இன்னைக்கு வந்து ஒரு பேசிவ் இன்கம் வேண்டாம், எனக்கு ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு ஒரு சென்டர் ஆஃப் சிட்டியாக இருக்கணும். ஸ்கூல், காலேஜஸ், பேங்க்கு, ஏடிஎம், இண்டஸ்ட்ரீஸு, அது போக ஒரு துணிக்கடை, நகைக்கடை, ஒரு பெட்ரோல் பங்க்கு, ஒரு பேங்க்குக்கு போகணும், எல்லாமே வந்து இன்றைக்கி இருக்கிற மாதிரியே ரொட்டீன் லைஃப் லீட் ஆகணும். அதுக்கு ஏற்ற மாதிரியான ஏரியாவாக நீங்கள் உங்களோட ஓன் பர்பஸ்க்கு சூஸ் பண்ணாலுமே தாராளமாக அமோகா ரெசிடென்சி பெஸ்ட்டான ஒரு சாய்ஸுங்க. Because இங்கெல்லாம் ஒரு அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்குள்ளே ஒரு 2 BHK flat நீங்கள் வாங்கணும் அப்படின்னாலே மினிமம் ஒரு 80 lakhs பட்ஜெட்லேருந்து தான் போயிட்டுருக்கு. பட் அமோகா ரெசிடென்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 65 lakhs onwards 2 BHK independent villa, 75 lakhsலேயே 3 BHK independent வில்லாவே construct பண்ணி கொடுக்குறாங்க. 90% வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸும் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போதைக்கு நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், எனக்கு இடமா இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சாலுமே 2.75 சென்ட்லேருந்தே உங்களுக்கு இடமாவும் அவைலபிளாக இருக்குங்க. இது DTCP plots அப்படிங்கிறதுனால இடத்துக்குமே 70% வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கான ஃபுல் சப்போர்ட்டுமே இவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லை, நீங்கள் எங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூரோட IT hub இந்த சரவணம்பட்டி பக்கத்தில் இங்கே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டான ஆப்ஷனுங்க. பர் சென்ட் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3, இன்னைக்கு ஃபேஸ் 4 வந்துருச்சு. 17,50,000 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்க்குறதுக்கு 17.5 லட்சமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த ஏரியாவோட டெவலப்மெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க, தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலான்னு தோணும். ஏன்னா சரவணம்பட்டி ஒரு IT corridor, எல்லா ஐடி கம்பெனிஸும் ஆக்குபைடாக இருக்கக்கூடிய ஏரியா. சுற்றி குறைஞ்சது ஒரு 100 அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அவ்வளோ ஃபேமிலிஸ் இருக்காங்க. நம்ம சைட்டுக்குள்ளேயுமே பாருங்கள் ஃபுல்லாக வீடு ஆகிட்டுருக்கு. ஆனால் அதே மாதிரி இங்கே என்ன விஷயம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஸ்கூலு, காலேஜ் எல்லாமே பக்காவாக இருக்கக்கூடிய ஏரியா, ஒரு சென்டர் ஆஃப் சிட்டி. அதிகபட்சமாக நீங்கள் 10 to 15 minutes travelling டைமில் நீங்கள் கோயம்புத்தூர், காந்திபுரம், உக்கடம் ரயில்வே ஸ்டேஷன் இதுக்கெல்லாம் ரீச் பண்ணிடலாம். அதுக்கடுத்தது ஒரு 20 மினிட்ஸ் மொத்தமாக ட்ராவலிங் டைமில் நீங்கள் கோயம்புத்தூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டே ரீச் பண்ணிடலாம். ஃப்ரீக்குவெண்ட்டாக வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கக்கூடிய ஏரியா, முக்கியமாக நைட்டு பகல்னு இல்லாமல் எப்போவுமே பிஸியாக இருக்கக்கூடிய ஏரியாங்க. ஸோ இந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் இடமா இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னாலும் சரி, இல்லை நான் சொன்ன மாதிரி பேசிவ் இன்கம்க்கு நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை கட்டி கொடுத்துட்டு இந்த இடத்துல ரெண்டல் பர்பஸ்க்கு விட்டாலுமே மாதம் ஆச்சு அப்படின்னா லேக்ஸில் நீங்கள் வருமானம் பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி, பக்கா அம்யூனிட்டிஸ், கேட்டட் கம்யூனிட்டி, ஒரு ஆன் ரோட் ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அமோகா ரெசிடென்சி பெஸ்ட்டான ஒரு சாய்ஸுங்க. இதுக்கு மேலே ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம், ஸ்க்ரீன்லேயே இருக்கும். கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.